Hi hello friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஐம்பொன் கொலுசு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வீடியோ பார்க்கவும் ரொம்ப வசதியாக இருக்குங்க. இந்த ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஐம்பொன் கொலுசு கேரண்டி ஐட்டத்தில் வர ஒரு கொலுசு கலெக்ஷன். நல்ல ஒரு உருட்டு மாடலுங்க. உருட்டு மாடலில் உங்களுக்கு இந்த மாதிரி பைப்பிங் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டென்னு டென் அண்ட் ஆஃப் எல்லாருக்குமே ஒரு நார்மல் ஒரு நார்மல் பேட்டர்ன் இருக்குங்களா, நார்மல் சைஸ் இது எல்லாருக்குமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். இரநூத்தி ஐம்பது ரூபா தான் இந்த கொலுசோட விலை. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டூ ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஹோர்டின் ஷேப்பில் உங்களுக்கு கொலுசு வரும். நம்ம ஒரு பீஸாக பார்க்கும்போது நல்ல உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் தெரியும். நல்ல ஒரு பட்டை செயின், கீழே வந்து ஹார்டின்னு ஒரே முத்து தாங்க வரும். ஒரே முத்து இந்த இடத்துல உங்களுக்கு சலங்கை போடுற மாதிரியான ஒரு பேட்டர்ன். நல்ல ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இந்த ஐம்பொன் கொலுசுலாம் நல்ல லைஃப் வருதுங்க. டெய்லி வேர்க்கு நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல லைஃப் வருது. ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். நானூற்றி ஐம்பது ரூபா வரும். ஒரு ஜோடியோட விலை ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். அப்படியே நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான் ஒரு பேரோட விலை உங்களுக்கு இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா நம்ம ஆஸ் யூஷுவல் கொலுசு எடுத்தோம்னாலே இந்த கலெக்ஷன்ஸ் தான் எடுத்துகிட்ருக்கோம். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பட்டை ஷேப்பில் கீழே முத்து வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு இடத்துல வந்து முத்து வர மாதிரியான ஒரு பேட்டர்ன். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். இதுவுமே நானூற்றி ஐம்பது ரூபா தாங்க. ஃபோர் ஃபிஃப்டி தான் வரும் இந்த கொலுசோட விலையும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு பைப்பிங் மாடலுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. தின் பேட்டர்ன் கொலுசு. நிறைய பேர் என்கிட்ட கொலுசு வந்து தின்னாக இருக்கான்னு நிறைய என்கொயரிஸ் வரும். அவங்க வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல ஒரு பைப்பிங் மாடலுங்க. பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்குது. கொலுசுமே நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. Offer price two double nine மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது சரடு மாடல். ரெகுலர் யூஸ்க்கு நம்ம டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணுற ஒரு மாடல். கீழே வந்து அரும்பு வச்சாது இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஒரே முத்து தாங்க வரும். இதுவுமே டென் டென் அண்ட் ஆஃப் எல்லாரோட காலுக்கும் சூட்டபிளான ஒரு சைஸு. டூ டபுள் நைன் மட்டும்தான். ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு நியூ மாடலுங்க. இது எல்லாமே தின் பேட்டர்ன் க கொலுசுங்க. நம்ம காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாமே யங்ஸ்டர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். மெலிசாக போடுறது யாருக்கு பிடிக்குமோ அவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்கள். நல்ல ஒரு சின்ன சின்ன கோல்டன் பால்ஸ் வச்ச மாதிரி ஒரு பைப்பிங் மாடல் தான் இதுவுமே. ஒரு சிலிண்டர் ஓவல் ஷேப்பில் அதுலேயுமே உங்களுக்கு எனாமல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. தின் பேட்டர்ன். இதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரே முத்து தான். நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிள் பேட்டர்ன். ஓகேங்களா? ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். டூ டபுள் நைன் மட்டும்தான் இது எல்லாமே. நெக்ஸ்ட்டும் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சேம் அதே சரடு மாடலில் எனாமல் கோட்டட் கொடுத்துருக்காங்க. எனாமல் கோட்டட் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ். அதுலேயுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா எம்ரால்டும் ரூபியும் வரா மாதிரியான ஒரு எனாமல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. சிங்கிள் முத்து தாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணுற இடத்துல தான் உங்களுக்கு முத்து வரும். எல்லாமே கேரண்டி ஐட்டம்ங்க. ஐம்பொன் கொலுசு நல்ல ஒரு லைஃப் வருது. நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறோம். ரொம்ப நல்ல லைஃப் வருது. நம்ம ஒரு முந்நூறுரூபா செலவு பண்ணுறோம்னா அது வந்து நல்ல ஒரு ஒர்த்தபுளாக தான் இருக்கும் உங்களுக்கு. டூ டபுள் நைன் மட்டும்தாங்க. ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரியான ஒரு இது ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். நல்ல செம்ம தின் பேட்டர்னுங்க. காலில் இருக்கிறதே தெரியாது. இந்த மாதிரி கொலுசு வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பிளாக் ஸ்டோன்ஸும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கும். இந்த மாதிரி பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரியான ஒரு கொலுசு தின் பேட்டர்னில் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். டூ டபுள் நைன் மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி. நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிள்ங்க. எந்த மாதிரியான கூட இருக்குது பாருங்கள். ஃப்ளெக்சிபிளான ஒரு கொலுசு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். Thank you.